எனதருமை இராணுவ இரத்த சொந்தங்களுக்கும் அவர்தம் குடும்பத்தார் அனைவருக்கும் இரும்பு மனிதர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் சேலம் மேட்டூர் திரு பி வி சரவணன் அவர்களின் சீரிய தலைமையில் சிறப்பாக செயல்படும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்வது உங்கள் கஜேந்திரன் ஆவடியிலிருந்து. உங்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதத்தின் பெருமையை நினைவு கூற விரும்புகிறேன். அதாவது நமது அண்டை நாடான பாகிஸ்தான் மூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் தேதியன்றுதான் நம் மீது தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலுக்கு இந்திய இராணுவம் தகுந்த பதிலடி கொடுத்து அசுர பலத்தோடு தாக்கியதில் பாகிஸ்தான் இராணுவம் நமது தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திக்குமுக்காடியது. அந்த சமயத்தில் நமது இராணுவ தலைமையகத்திலிருந்து சிக்ஸ் மெட்ராஸ் படைப்பிரிவிற்கு ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதாவது பசந்தர் நதியை கடந்து பாகிஸ்தானின் ஒரு பகுதியை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த உத்தரவு. அந்த உத்தரவை ஏற்று சிக்ஸ் மெட்ராஸ் படைப்பிரிவு மிக திறமையாக வியூகம் அமைத்து அந்த கடுமையான குளிர்காலத்திலும் பசந்தர் நதியை மிக நேர்த்தியாக கடந்து பாகிஸ்தான் வீரர்கள் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் பதினேழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் தேதியன்று அபாரமான தாக்குதலை நடத்தி தாக் பாகிஸ்தானின் ஒரு பகுதியை தனது முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது. அந்த சிறப்பான வீரதீர செயலை பாராட்டி நைன் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டிற்கு இராணுவ மேலிடம் அவார்டு தந்து கௌரவித்தது. எனவே அன்றிலிருந்து சிக்ஸ் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் வீரர்கள் ஒவ்வொரு வருடமும் பதினேழு டிசம்பர் அன்றைய தினத்தை பசந்தர் தினம் என்று பெருமையாக கொண்டாடி மகிழ்கின்றனர். அந்த வகையில் சிக்ஸ் மெட்ராஸ் படைப்பிரிவின் முன்னாள் படைப்பிரிவினர் சுமார் எண்பது பேர் ஒன்றிணைந்து வேலூர் மாநகரத்தில் இந்த வெற்றியை நினைவு கூறும் வகையில் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ஐம்பத்தி நான்காவது நினைவு தின வெற்றி விழாவினை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த வெற்றி விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரில் பங்கு பெற்ற வீரர்களான எண்பது வயதிற்கு மேற்பட்ட ஆனரரி கேப்டன் திரு ஆர் முனிசாமி அவர்களையும் ஆனரரி கேப்டன் திரு நரசிம்மன் அவர்களையும் அழைத்திருந்தனர். அந்த வெற்றி விழாவிற்கு மேலும் மெருகூட்டும் விதமாக நமது சங்கத்தின் தலைவர் திரு பி வி சரவணன் அவர்களையும் அன்போடு அழைத்திருந்தனர். அவர்களின் அழைப்பை அன்போடு ஏற்றுக்கொண்ட நமது தலைவர் திரு பி வி சரவணன் அவர்கள் திரு மகேந்திரன், திரு சின்னப்பன் ஆகியோருடன் விழாவில் கலந்து கொண்டனர்.
நமது தலைவர் திரு பி வி சரவணன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தார். விழா ஏற்பாட்டினை சுபேதார் மேஜர் ஆனரி கேப்டன் திரு வாசுதேவன் அவர்களும், சுபேதார் மேஜர் ஆனரி கேப்டன் திரு ஷேக் உசைன் அவர்களும், அவல்தார் ஜி பழனி அவர்களும், மேலும் பல நண்பர்களும் மிக சிறப்பாக வடிவமைத்து நடத்தினார்கள். விழாவில் பல மூத்த சகோதரர்கள் தங்களது படைப்பிரிவின் அனுபவங்களையும் நைன்டீன் செவன்டி ஒன் போர் பற்றிய நினைவுகளையும் நினைவு கூர்ந்தனர். நமது சங்க தலைவர் திரு பி வி சரவணன் அவர்களும் மெட்ராஸ் ரெஜிமெண்டின் வீரதீர செயல்களையும் அவர்களின் ஒற்றுமையையும் பாராட்டி பேசினார். இந்த வெற்றி விழாவை கொண்டாடி மகிழும் அதே வேளையில் சிக்ஸ் மெட்ராஸ் ரெஜிமெண்டில் ஒன்றாக பணிபுரிந்த நம் முன்னாள் படை வீரர்கள் ஒருவருக்கு ஒருவர் தங்களை கட்டி தழுவி பாசத்துடன் நட்புடன் பழைய நினைவுகளை மலரும் நினைவுகளாக பேசி அளவலாவி மகிழ்ந்தனர். தமிழகத்தில் எத்தனையோ சங்கங்கள் மாவட்டம் தோறும் செயல்பட்டாலும் தமிழக ஒட்டுமொத்த மக்களின் சேவைகளுக்காக தமிழக அளவில் ஒரு நலச்சங்கத்தை அமைத்து செயல்படும் நம் தலைவர் இரும்பு மனிதர் திரு பி வி சரவணன் அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவழைத்து கௌரவித்தது நம் சங்கத்திற்கு கிடைத்த பெருமையாக கருதுகிறோம். மேலும் சிக்ஸ் மெட்ராஸ் படைப்பிரிவின் இரத்த சொந்தங்களுக்கும் விழா ஏற்பாட்டாளர்களுக்கும் நமது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
சர்வீஸில் இருக்கும்போது நம்ம போராட்டம் வேறு, அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ இப்போ சிவிலில் வந்ததுக்கப்புறம் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குடும்பத்தில் பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு இழப்பு. ஒரு சின்ன உதாரணம், இப்போ ஒருத்தருக்கு முந்தா நாள் நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸ். அவருக்கு வயசு எழுபது, அவங்க ஒய்ஃப் வராங்க. அந்த அம்மாவுக்கு ஐம்பத்தி ஆறு வயசு. சார், எங்களுக்கு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சார் அப்படின்னாங்க. எழுபது வயசு அவருக்கு, இந்த அம்மாவுக்கு ஐம்பத்தாறு வயசு. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னா, அவர் ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருக்காரு, அவர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அம்மா அந்த வீட்டுக்கு வேலைக்கு போன அம்மாவை அந்த அம்மா பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் அம்மா செத்து போயிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு எந்த வழி இல்லை, கால கடையில் இருக்காங்க. நான் இந்த விஷயம் கேட்டு அந்த அம்மாவை ஏறி மேடம் கூட்டிட்டு போனாங்க, சங்கீதா மேடம் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் மேடம். அவங்க என்ன சொன்னாங்க, சரவணன் நீங்கள் நினைக்கிறது நல்லதா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாசத்துல செத்து போயிட்டாங்க.
இந்திய இராணுவத்தின் திறமையை, வெற்றிகளை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு வருடமும் இதுபோன்ற விழாவினை நடத்துவதால் வருங்கால இளைய தலைமுறையினருக்கும் மேலும் ஊக்கத்தையும் தைரியத்தையும் வரவழைக்க ஏதுவாக உள்ளது. எனவே நமது இந்திய இராணுவத்தின் பெருமைகளை உலகம் அறிய அதிகம் பகிருங்கள் தோழர்களே.